India நாங்கள் இருக்கிற இடத்துல non veg ஹோட்டல்ஸே கிடையாதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், அப்படி எங்கே இருக்கோன்னு தானே கேட்குறீங்க. India நாங்கள் gujarat இருக்கிறோம். அதுலேயும் gujarat வந்து இடர் அப்படிங்கிற ஒரு இன்டீரியரான ஒரு இடத்துல இருக்கோம். இது அகமதாபாத்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 hours journey by road. இங்கே வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் non veg ஹோட்டல்ஸ் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல. ரோட் சைடில் வந்து பிரெட் ஆம்லேட் ஷாப்ஸ் மட்டும் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு நாள் லஞ்சுக்கு நாங்கள் வெளியே போகலான்னு சொல்லிட்டு எங்கள் டிஸ்ட்ரிக்டோட சென்டரான ஹிம்மத் நகர் போயிருந்தோம். அங்கேயுமே non veg ஹோட்டலுக்கு போனோமான்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க இல்லை. இது வந்து ஒரு நார்மல் வெஜிடேரியன் ஹோட்டல், நார்மல் ஒரு நீட்டான ஒரு ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து நாங்கள் ஒரு வெஜிடேரியன் பஃபட்டுக்கு தான் போயிருந்தோம். Paneer as usual, paneer, cauliflowers, Manchurian இப்படி தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். இந்த மாதிரி ஒரு சண்டே எங்களுக்கு போனதே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து gujarat பற்றின நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்விகளையும் கமெண்ட் பண்ணுங்கள்.